மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ஒன்றியம் நலத்துக்குடி கிராமத்தில் விவசாயிகள் வந்து குளத்துக்கு தண்ணி வல்லங்குறாங்க என்னென்னா முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி தண்ணி வந்தது இந்த குளத்துக்கு நீர்வழி பாதைகள் வந்து இந்த குளத்துக்கு நேரடியாக வாய்க்காலிருந்து வந்த வழி இல்லை இதுக்கு முக்கியமான வாய்க்கால் வந்து பழங்காவிரி வாய்க்கால் பழங்காவிரி வாய்க்காலில் வந்து தண்ணி வர்றதுக்கு யோகியதை இல்லாத அளவுக்கு குப்பையும் சாக்கடை கொட்டப்பட்டிருக்கு இப்போ தற்போது நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க கொட்டுறவங்களா அது பத்தாது போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுத்து இன்றைக்கி வந்து யாரோ செஞ்ச புண்ணியம் அங்கே கர்நாடகா கேரளாவில் மழை பெய்து தண்ணி வருது ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி மிகப்பெரிய வறட்சி உருவாகி இங்கே மயிலாடுதுறையில் குடிக்க பல இடங்களில் தண்ணி கிடைக்கல காரணம் என்னன்னா இந்த மாதிரி குளம் குட்ட வாய்க்கால்களை வந்து குப்பையை கொட்டி சாக்கடை விட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சு அதை வே அவங்க செய்கிறவங்க அறியாமையிலையும் ஆசையிலையும் செய்கிறாங்க பேராசையிலையும் ஆனால் அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் மெத்தனை போக்கு அரசுக்கு சம்பளம் வாங்குறதுக்கு தன்னுடைய வேலையை செய்யணும் கடமையை செய்யணுங்கிற அக்கறை இல்லாத அதிகாரிகளால் அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய மக்கள் நல பிரதிநிதிகளால அலட்சிய தான் இவ்வளவு வாய்க்கால்களும் பாழடைஞ்சிருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் கேணியில் தண்ணி எடுத்திருக்கிறாங்க முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மு அடிக்கு போர் போட்டு உப்பு தண்ணி கிடைச்சிட்டு இருக்கு பொல்லிட நிறைய தண்ணி போயிட்டு இருக்கு ஆனா இங்க காவேரியில தண்ணி போயிட்டு இருக்கு அருகாமையில உள்ள வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா தண்ணி வரல அந்த மாதிரி ஒரு அவலநிலைக்கு காரணம் இந்த தொடர்ந்து ஆட்சி செய்து வந்து கொண்டு இருக்கக்கூடிய அது அந்த கட்சி இந்த கட்சின்னு எந்த கட்சியில் எல்லா கட்சியுமே அந்த மக்கள் பிரதிநிதிகளோட அலட்சியம் அதனுடைய விளைவாக அதிகாரிகள் எந்த பார்க்கறது பார்க்கறதில்ல யாராவது ஒரு ஒரு குப்பை கொட்டுறாங்கன்னு பயன்பட்டால் கூட எங்களை கவுன்சிலர் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு பிரச்சனைக்கு வந்துடுறாரு சேர்மன் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு இந்த மாதிரி ஒரு நிலையை மாற்றிக்கிட்டு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த குளங்களை நிரப்பணுன்னு நாங்கள் வலியுறுத்தி தான் இன்றைக்கி குளத்தில் வந்து கருப்பு பேட்ச் அணிஞ்சு விவசாயிகளும் பொதுமக்களும் இங்கே உள்ள இளைஞர்களும் நாளைய தலைமுறைக்கு நாங்க வாழ்ந்துட்டு போனோம் குடிக்க தண்ணி இல்லாம சாகக்கூடிய நிலமையில கூட வாழ்ந்துடும் அடுத்த தலைமுறை இங்க வாழணும்னா காத்து பணம் சொத்து எல்லாம் வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது குடிக்க தண்ணி இன்னைக்கே பாட்டில் இருபது ரூபாய் விற்குது இருபத்தஞ்சு ரூபாய் விற்குது வரப்போற காலத்துல குளிக்க கூட கேன் தண்ணி வாங்கி குளிக்கிற நிலமையில இங்க வாழ முடியாதுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு நாங்க வழியோட அந்த குளத்துல நிக்கிறோம் முடக்குவாதம் மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை அரியலூர்